கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் நண்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் தேவனுக்கு பயந்து அவர் வழிகளில் நீங்கள் நடக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள் தெரியுமா? நீங்கள் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டாவது அதிகாரத்தை தியானிக்கும் பொழுது கர்த்தர் அங்கே உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார், எனக்கு பயந்து என் வழிகளில் நடக்கிற மனிதனை எல்லாவற்றிலும் பாக்கியவானாக மாற்றுவேன், எல்லாவற்றிலும் ஆசீர்வதிப்பேன், அவனுக்கு நான் முதலாவது என்ன ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று வேதவசனம் சொல்கிறது தெரியுமா? இரண்டாவது வசனத்திலே முதலாவது ஆசீர்வாதம், தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுக்கு பயந்தவர்களுக்கு உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய கையின் கிரியைகளை முதலாவது ஆசீர்வதிப்பார். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்றால் நீங்கள் வருத்தம் அடைவ போவதில்லை. உங்களுடைய கையின் பிரயாசத்தை நீங்கள் மாத்திரம்தான் சாப்பிடுவீர்கள், உங்கள் குடும்பத்தார்கள் மாத்திரம்தான் அதை அனுபவிப்பார்கள். கர்த்தர் வேற யாரையும் அனுபவிக்க விட மாட்டார். நோயாளியாய் உங்களை மாற்ற மாட்டார். மருத்துவ செலவிற்கென்று உங்களை மாற்ற மாட்டார். கடன் பிரச்சனைக்குள்ளே உங்களை தள்ள மாட்டார். எப்பொழுது நீங்கள் தேவனுக்கு பயந்து தேவன் சொல்லுகிற வழியிலே நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற முதலாவது ஆசீர்வாதம் உன் கையின் பிரயாசம் உன்னிடத்திலே இருக்கும். இரண்டாவது என்ன சம்பவிக்கும்? உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் வளருவார்கள் என்று சொல்லி. உன் கையின் பிரயாசத்தை மாத்திரமல்ல, இரண்டாவது தேவன் உனக்கு நல்ல ஒரு குடும்பத்தை கொடுப்பார், நல்ல மனைவியை கொடுப்பார், உன் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மற்ற பிள்ளைகளை பாருங்கள், இன்றைய இரு காலத்தில் இருக்கிற சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது? கீழ்ப்படியாத பிள்ளைகளின் நிமித்தமாக பெற்றோர்கள் தலைகுனிவு அடைகிறார்கள். ஆனால் உன் பிள்ளைகளோ நீ தேவனுக்கு பயந்து நடக்கும் பொழுது எல்லாவற்றிலும் சம்பூர்ணமாக்க கடவார்கள் இருப்பார்கள். ஞானத்தோடு செயல்படுவார்கள், அறிவாற்றலோடு செயல்படுவார்கள். தேவனுக்கு பயந்து உங்களுடைய பெயரை பெருமைப்படுத்தும்படியாக கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உன் மனைவி எப்பொழுதும் கனிதரும் செடியாய் காணப்படுவாள், திராட்சை கொடியாய் காணப்படுவாள். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு குடும்பத்தை பார்க்கலாம். கணவன் வீட்டிற்கு வேலை முடிந்து வீட்டிற்கு கடந்து செல்வதை விட நண்பர்களோடு ஊர் சுற்றுவதில் பிரியமாயிருக்கிறார். காரணம், என் மனைவி சரியில்லை, என் பிள்ளைகள் சரியில்லை என்று சொல்லி. ஆனால் நீயும் தேவனுக்கு பயப்படும் பொழுது உனக்கு அப்படிப்பட்ட பெண் அமைவதில்லை. உன் பிள்ளைகள், உன் மனைவி எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, தேவன் உன் பிள்ளைகளை ஒலிவ மரக்கன்றுகளைப் போல வளர செய்வார். கர்த்தர் உன்னை சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கு காணப்பட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று ஆணித்தரமாக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அவர் சத்தியமாக பேசிவிட்டார்.
இந்த வார்த்தையை யாராலும் மாற்ற முடியாது. காரணம், என் தேவன் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். மூன்றாவது ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? வசனம் ஐந்து சொல்லுகிறது, நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய், பரலோக வாழ்வை காண்பாய், நித்திய நித்தியமான வாழ்க்கையை காண்பாய். என் தேவ பிள்ளையே, நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் இந்த பூமியிலே உனக்கென்று குறிக்கப்பட்டிருக்கிற வயது முடியும் வரையிலும் அந்த எருசலேமின் வாழ்வை இங்கேயும் அனுபவிப்பாய். இந்த பூமியை விட்டு நீ பிரிந்து போன பிறகு அங்கும் நித்திய நித்தியமாய் கர்த்தருக்குள் கலிகூர்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருப்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் தெய்வ பிள்ளைகளே, இந்த நான்கு விதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார், நீ கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது. God bless you.